கையூட்டல் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவிற்கு இன்று காலை அழைத்து வரப்பட்ட முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன சுமார் 5 மணி நேரம் வாக்குமூலம் அளித்த பின்னர் மீண்டும் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் சமீபத்தில் பிறப்பித்த உத்தரவின்படி ராஜித சேனாரத்ன தொடர்புடைய வாக்குமூலம் அளித்துள்ளார். அதன்படி 2012ஆம் ஆண்டு கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை வெளிநாட்டு நிறுவனத்திற்கு ஒப்படைத்ததன் மூலம் அரசாங்கத்திற்கு 2.62 பில்லியன் ரூபாவிற்கும் மேல் இழப்பு ஏற்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டன. இந்நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை ராஜித விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.